இன்று நாம் வாழக்கூடிய பூமி எப்படிப்பட்ட நிலையில் இருக்கின்றது, இதில் வாழக்கூடிய மக்கள் நாம் எப்படிப்பட்ட மனநிலையில் இருக்கின்றோம், நம் பிரபஞ்சம் எப்படி இருக்கின்றது என்பதையெல்லாம் நாம் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டும். காரணம், பல நூறாயிரம் ஆண்டுகளுக்கு முன் பூமி வளர்ச்சியின் பாதையில் வளர்ச்சி பெற்று வந்த நிலை இப்பொழுது சமீப காலம் என்று சொல்லுகின்றமே, உலகப் போர்கள் நடப்பதற்கு முன் விஞ்ஞான வளர்ச்சி சிறுக சிறுக ஆரம்பித்து இன்று அதனுடைய வேகம் எல்லை கடந்து சென்ற இந்த காலகட்டங்களில் நிறைய மாற்றங்கள் இந்த பூமியிலே ஏற்பட்டுவிட்டது. அது எப்படி, எந்த அடிப்படையில் என்பதைத்தான் இந்த உபதேச வாயிலாக ஈஸ்வரப்பட்டு நமக்கு தெரியப்படுத்துகின்றார்கள். ஒரு மனிதன் அவன் எப்படி ஆரோக்கிய நிலையாக அவன் உண்ணக்கூடிய உணவும் சரி, அவன் செய்யக்கூடிய வேலையும் சரி, ஓரளவுக்கு இரண்டும் ஈடு கொடுத்து அவன் நோயில்லாது வாழ்ந்தான் என்றால் அவன் சராசரியாக ஒரு மனிதன் வாழக்கூடிய காலம் வாழ்ந்து அவன் முழுமை பெறுவான். இதுபோன்றுதான் எந்த விவசாயத்தில் செய்யக்கூடிய வித்தாக இருந்தாலும் அதனுடைய வளர்ச்சி, அதனுடைய முதிர்ச்சி, அதனுடைய பருவம் இதையெல்லாம் சரியாக இருந்தால் அதனுடைய பலனும் சரியாகத்தான் இருக்கும். அதுபோன்றுதான் இந்த பூமி அப்படி வளர்ச்சியின் பாதையில் வந்த நிலை இப்பொழுது சமீப காலத்தில் விஞ்ஞான வளர்ச்சி. ஏனென்றால் விஞ்ஞான வளர்ச்சியை பற்றி ஏன் இதில் குறிப்பிடுகிறார்கள் என்றால், இயற்கையாக ஒரு செயல் இருப்பதற்கும் மனிதன் அவனுடைய எண்ணத்தினுடைய ஆற்றலால் அவன் விரும்பியபடி அதை மாற்றி அமைக்கும் பொழுது அது இயற்கையின் சுழற்சியிலிருந்து மாறுபடுகின்றது. அதற்கு எத்தனையோ சொல்லலாம். இன்று நாம் செயற்கையாக எத்தனையோ கெமிக்கல்களை கண்டுபிடித்திருக்கின்றோம். அதிலே விஞ்ஞான அறிவு கொண்டு வளர்ச்சி பெற்ற எலக்ட்ரிக், அதாவது மின்சாரம், அதுவும் நாம் மனிதன் கண்டுபிடித்ததான். இதற்கு அடுத்து எடுத்துக்கொண்டால் அக்கால போர் முறைகள் அனைத்துமே சாதாரண ஆயுதங்களாக இருந்தது. வில், அம்பு, கத்தி இப்படி இருந்தாலும் இன்றோ கெமிக்கல் கலந்த அல்லது அதை காட்டில் நுண்ணிய கதிரியக்க சக்திகள், இன்னும் லேசர், இப்படியே இன்று சொல்லிக்கொண்டே போனால் மனிதன் செயற்கை மனிதன் என்ற நிலைக்கு கொண்டு வந்து எல்லாமே செயற்கை. ஒரு தாய் தந்தை சேர்ந்து ஒரு குழந்தை பெறக்கூடிய நிலைகளையே மாற்றியமைத்து அதில் இருக்கக்கூடிய கருக்கள் மற்ற ஜீன்களை எடுத்து இன்று செயற்கையாகவே மனிதனை உருவாக்கக்கூடிய அளவுக்கு இன்று வளர்ச்சி பெற்ற நிலை.
ஏன்னால் இயற்கையில் எதை எடுத்தாலும் ஒரு சுழற்சி முறை உண்டு. ஒன்றிலிருந்து ஒன்று வளர்ந்து அந்த ஒன்றின் வளர்ப்பிலிருந்து இன்னொன்று வளர்ந்து இப்படியே சுழற்சியாகி மீண்டும் ஆரம்ப நிலை இப்படி சமமாக இருக்கும் பொழுதுதான் வளர்ச்சி என்ற நிலையை ஏற்படும். இது எல்லோருக்கும் தெரிந்துதான் இன்று உற்பத்தியாகின்றது. அதற்குண்டான தேவை அங்கே விநியோகமாகின்றது. அந்த விநியோகத்தினால் மக்கள் பலன் பெறுகிறார்கள் என்றால் மீண்டும் வாங்கக்கூடிய தகுதி வருகின்றது. வாங்கும் தேவை ஏற்படும் பொழுது உற்பத்தி செய்ய முடிகின்றது. இப்படி இதுல எங்கேயாவது ஒரு இடத்துல தடையானாலும் நின்றாலும் இந்த சுழற்சி நின்றுவிடும். இது போலதான் இன்று மின்சாரம் நமக்கு தேவை என்று நாம் எடுத்தது எங்கிருந்து எடுத்தோம், இது இதனுடைய பயன், இதனுடைய விளைவு எங்கே சென்றது என்று நமக்கு தெரிவதில்லை. ஆனால் விஞ்ஞானம் கண்டுபிடித்தது ஒரு காந்த புலனை மாறுகொண்ட நிலையில் அது மோத செய்யும் பொழுது இடையில் சந்துகள் விட்டு அது ஈர்க்கும் தன்மை வரும் பொழுது அதில் ஒரு லோடை கொடுத்தோம் என்றால் அந்த காந்த ஈர்ப்பு நிலையில் கொண்டு தொடர்ச்சியாக அதில் மின்சாரம் வருகிறது. இவ்வளவுதான் தெரியும். ஆனால் எங்கிருந்து வருகின்றது, எப்படி இது தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருக்கிறது என்பதெல்லாம் விஞ்ஞான அறிவுக்கு எட்டாத நிலை. இதுபோலதான் இன்று நாம் அதாவது ஆற்று நீர் இப்படி எத்தனை நிலைகள் பூமியில் உற்பத்தியாகக்கூடிய நிலைகளை மனிதன் தேக்கி வைத்து அதையும் மின்சார உற்பத்தி செய்வதற்காக அந்த நீரில் இருக்கக்கூடிய சக்தியும் பலவிதமாக பிரித்து எடுக்கின்றார்கள். ஒரு மனிதன் அவனுக்கே உணவு தேவைப்படுகின்றது. அந்த உணவு சரியாக உட்கொண்டால்தான் அவனால் வேலை செய்ய முடியும். இது மனிதனுக்கு மட்டுமல்ல, ஒரு அணுவாக இருந்தாலும் இதுதான். அதற்குண்டான உணவை எடுத்துதான் அதனுடைய செயல் இருக்க முடியும். அவ்வாறு மற்றொன்றை இழுத்து கவர்ந்து தான் ஜீவிதம் பெற்று அதன் வழிதான் அதை இயங்க முடியுமே தவிர ஜீவன் இல்லாத நிலையில் கொண்டு ஜீவனுள்ளதை எதுவும் வர முடியாது. ஆனால் இன்று நீரிலிருந்து இவ்வாறு சக்தியை பிரிக்கின்றார்கள். இந்த காற்று மண்டலத்தில் இருக்கக்கூடிய சக்தியும் மின்காந்த சக்தியாக பிரிக்கின்றார்கள். இது போக இன்று ரேடியோ, டிவி, இன்னும் தொழில்நுட்பங்கள் எத்தனை நிலைகள் காற்றலைகளில் மனிதன் அவனுடைய சுயமாக சிந்தித்து அவன் உணவாக உட்கொண்டு வரக்கூடிய நிலைகளை அனைத்துமே கெமிக்கல் கலந்த நிலைகள் முலாம் பூசி அதற்குள் எலக்ட்ரான்கள் அதிர்வு கொண்டு மாற்றப்பட போகும்போது எல்லாமே செயற்கையாக மாறிவிட்டது. ஆகையினால் எந்த நீரிலிருந்து இவர்கள் மின்சாரத்தை எடுத்தார்களோ அந்த நீரை விவசாயத்திற்கு பாய்ச்சினால் அந்த பயிர் சரியாக வளராது. எந்தெந்த சத்தையெல்லாம் அவர்கள் மின்காந்த சக்தியை பிரித்தெடுத்தார்களோ அதற்குண்டான உரம், அதற்குண்டான சத்து, ஊட்டச்சத்து இதையெல்லாம் கொடுத்தால்தான் அந்த பயிர்களை வளரும். இது பயிர்களுக்கு இன்று இப்படி என்றால் இதுவேதான் மனிதனுக்கும் சரி, மற்ற அனைத்திற்குமே சரி. ஏனென்றால் இன்று கனி வளங்கள் என்று தாவர இனத்தினுடைய அது வளர்ச்சிக்குண்டான மூல சக்திகளை நாம் வெட்டி உலோகங்கள், இரும்பு, அலுமினியம், இப்படி சொல்லிக்கொண்டே ஏனைய எல்லா உலோகங்களையும் மனிதன் பூமிக்கு அடியிலிருந்தான் வெட்டி எடுக்கின்றான். இந்த மண்ணில் இருக்கக்கூடிய சக்தி எடுத்தால் தாவர இனங்களும் சரி மற்ற எல்லாமே வளர்கின்றது. ஆக மனிதனுடைய செயற்கை இவன் வாழ்க்கைக்கு இதையெல்லாம் எடுத்து பிரிக்கும் பொழுது ஒரு மனிதன் ஆரோக்கியமாக இருக்கக்கூடியவனுக்குள் இருக்கக்கூடிய வலுகொண்ட சக்திகள் எல்லாம் எடுத்து விட்டால் அவன் எப்படி வலுவிழந்து விடுவானோ, இதுபோன்று இந்த பூமி இன்று செயல் இழந்து சக்தி இழந்துதான் இருக்கின்றது. ஆக இந்த சக்தி இழந்த நிலையில் நாம் வெறுமன பூமியை மட்டுமல்ல, இந்த பூமியில் இருக்கக்கூடிய தாவர இனங்களும் சக்தி இழந்துதான் இருக்கின்றது. மனிதர்களும் அப்படித்தான் இருக்கின்றார்கள். ஏனென்றால் பொதுவான பால்வழி மண்டலம் என்பது ஒன்று இருந்தாலும் எப்படி மனிதனுக்கு அவனுடைய ஆன்மா என்று அவனுடைய காற்று மண்டலம் என்று சொல்கின்றன, இதுபோன்று சூரியனுக்கும் உண்டு, மற்ற கோள்களுக்கும் உண்டு, இந்த பூமிக்கும் உண்டு. ஆக புறவெளிகளில் பால்வெளி மண்டலங்களில் ஏனைய சத்துக்கள் இருந்தாலும் இந்த பூமி இதில் இருக்கக்கூடிய இயற்கையாக வரக்கூடிய நிலைகளை மாற்றி செயற்கையினுடைய விளைவுகள் கொண்டு வந்த அனைத்துமே இந்த பூமியை சுற்றி இந்த காற்று மண்டலத்தில் அனைத்துமே பரவியதால் இந்த காற்று மண்டலமே வலு இழந்து விட்டது. இந்த பூமியினுடைய காற்று மண்டலமே வலு இழந்து. இன்று அது குறிப்பாக தெளிவாக சொல்ல வேண்டும் என்றால் நமக்கு எல்லோருக்குமே தெரிந்ததான் ஓசோன் திரை. இந்த ஓசோன் திரை என்பது இவ்வாறு தான் ஓட்டையானது. பூமிக்கு எது பாதுகாப்பாக இருந்ததோ அதுவே இன்று ஓட்டையாகிவிட்டது. ஆக இது எல்லாம் விஞ்ஞானிகளுக்கும் தெரிந்த விஷயம்தான், தெரியாத விஷயம் அல்ல. ஆனாலும் இன்று அவர்களால் அதை சொல்லிக்கொண்டே போய்கொண்டேதான் இருக்கிறார்களே, அவர்களால் அதை நிறுத்த முடியவில்லை. அது மட்டுமல்ல, இப்படி இந்த காற்று மண்டலமும் நஞ்சின் தன்மை அதிகமாக பரவி வலுவும் குறைந்து இருப்பதனால் இன்று எப்படி தாவர இனங்களுக்கும் பயிர்களுக்கும் உரத்தை கொடுத்து சத்தை கொடுத்து அது வளர்ச்சி கொண்டு வருவது போன்று இந்த மனிதனும் வெறுமன மனிதன் என்றால் மனிதனுடைய உடலை மட்டும் நம்ம சிந்தித்து பார்க்கக்கூடாது. மனிதனுடைய எண்ணங்கள் பூராமே வலு இழந்து எதையும் தாங்கக்கூடிய திறன், குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் சகிப்புத்தன்மை, சிந்திக்கக்கூடிய திறன் இழந்து என்ன செய்கின்றோம் ஏது செய்கின்றோம் என்று அறியாதபடி மனிதனுடைய சிந்தனைகளை மாறி மனிதன் எதையுமே ஒரு பொறுமையாக நிதானமாக அதை சீரான நிலையில் கொண்டு செயல்படும் அந்த அறிவினுடைய ஞானமும் மங்கி எதை செய்கின்றோம் ஏன் செய்கின்றோம் என்ன செய்கின்றோம் என்று இல்லாதபடி இந்த விஞ்ஞான அறிவினுடைய வளர்ச்சி இன்று உலக மக்கள் எங்கு பார்த்தாலும் சரி, எந்த நாட்டிலும் சரி, ஒரு சமமற்ற நிலையாக, அமைதியின்மையாக, தாக்கக்கூடிய நிலையாக, அரசியல் வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, ஒரு குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, ஒரு நாட்டுக்கு நாடு பரஸ்பர நண்பர்களாக இருந்தாலும் சரி, எவன் எப்பொழுது அடுத்தவனை ஏமாற்றுவான், தொழிலாக இருந்தாலும் சரி, மற்ற வாணிபமாக இருந்தாலும் சரி, அல்லது பாதுகாப்பாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றிலுமே ஒருவனை ஒருவன் நம்பாதபடி, ஒருவனை ஒருவன் வேவு பார்த்து, அது ஒருவரை ஒருவர் அந்த காலத்தில் 5ஆம் படை, 6ஆம் படை, 8ஆம் படை என்று ஒரு மனிதனை வேவு பார்ப்பவனுக்கு என்று ஒருவன் இருந்தாலும் அவனையும் வேவு பார்ப்பவனுக்கு இன்னொருவன் என்று இப்படி மனித இனமே தன்னையும் தான் நம்பாதபடி, தன் அருகில் இருப்போரை நம்பாதபடி, யாரையுமே நம்பாதபடி அதனுடைய வளர்ச்சி கூடி கூடி இன்று மனிதனே, மனித இனமே, மனித குலமே ஒரு பீதியுடன் எந்த நேரத்தில் எது நடக்கும் என்று தானும் சிந்திக்க முடியாதபடி அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தான் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்று நாம் பத்திரிகையை பார்த்தாலும் இதைத்தான் நாம் தெரிய முடியும், தொலைக்காட்சிகளை பார்த்தாலும் இதுதான் தெரியும், எங்கு பார்த்தாலும் ஏது நாம் எந்த வகையில், எந்த வடிவத்தில், எந்த ரூபத்தில் செய்திகளை பார்த்தோம் என்றாலும் இங்கே இத்தனை பேர் இறந்தார்கள், இங்கே இத்தனை பேர் கொலை செய்யப்பட்டார்கள், இங்கே இத்தனை இயற்கையுடைய சீற்றங்கள் நடந்தது என்று இதைத்தான் இன்று படித்துக் கொண்டிருக்கின்றோம், இதைத்தான் இன்று பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அதற்குண்டான மூல காரணத்தை தான் ஈஸ்வரப்பட்டு இங்கே தெல்ல தெளிவாக சொல்லி இந்த வலுவிழந்த பூமியாக நாம் மாற்றி இதனுடைய பின் விளைவு இன்று எதை தொட்டாலும் எதை எடுத்தாலும் எல்லாமே வலுவிழந்த செயலாக, அந்த வலுவிழந்த நிலைகள் கொண்டு மனிதன் தன்னையும் காக்க முடியாதபடி தன் அருகில் இருப்போரையும் காக்க முடியாது, மற்றவர்களையும் காக்க முடியாது. அழிவின் பாதையில், அதாவது அழிவின் பாதை என்றால் யாரோ எவரோ வந்து அழிப்பதில்லை, மனிதனுடைய சிந்தனைகளை சிறுக சிறுக அழிந்து கொண்டிருக்கின்றது. அந்த மாற்றத்தை தான் இங்கே குறிப்பிட்டு இதிலிருந்தெல்லாம் நாம் மீள வேண்டுமென்றால் நம்மையே நாம் ஞானிகள் மகரிஷிகள் காட்டிய அருள் வழியில் அந்த அருள்ஞான தொடரை, மெய்ஞானிகளுடைய தொடர்பை, எந்த மின் ஆற்றலை இந்த செயற்கைக்காக மனிதன் பிரித்தெடுத்தானோ அந்த ஆற்றலை நாம் நேரடியாக நாம் புருவ மத்தியில் இருக்கும் உயிர் வழி தொடர்பு கொண்டு மகரிஷிகள் ஞானிகளுடைய சக்தியுடன் தொடர்பு கொண்டு அவர்களை துணை கொண்டு நாம் உயர்ந்த சக்திகளை, அதைத்தான் தெய்வ குணம் ஆண்டவன் என்று சுட்டிக்காட்டப்படும் நிலையை அந்த குணத்தினுடைய அடிப்படையில் நம்முடைய சுவாசம் அமையும் என்றால் இந்த காற்று மண்டலத்தில் படர்ந்துள்ள பரவிக்கொண்டிருக்கின்ற மாசுபடக்கூடிய நச்சுத்தன்மைகளை நம்முடைய பேச்சால் மூச்சால் நாம் வெளிப்படுத்தக்கூடிய உணர்வலைகளால் அந்த அருள் உணர்வுகளை இங்கே பரப்பினோம் என்றால் அன்று பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த அகசியன் அவன் உணர்வை பின்பற்றிய ஏனைய ரிஷிகளுடைய உணர்வுகளை நாம் இங்கே கவர்ந்து எந்த ரிஷி, எந்த ஞானி, எந்த சித்தர்கள் பால் நம்முடைய நினைவலைகள் பாய்ச்சப்படுகின்றதோ அவருடைய ஒளி அலைகளை நாம் நம்முடைய எண்ணத்துடன் கலந்து அவருடன் நாமும் கலந்து அவருடைய உணர்வுகள் நமக்குள் செயல்பட்டு நமக்குள் ஞான சக்தி வளர்ந்து அதனால் பல சக்திகளை நாம் இந்த உடலிலே கூட்டிக் கொள்ள முடியும். இன்று விஞ்ஞானம் செயற்கையாக மனிதனுடைய சுக வாழ்க்கைக்காக எதையெல்லாம் உருவாக்கினார்களோ அதையெல்லாம் மாற்றி அமைக்கக்கூடிய நிலையாக அன்று வாழ்ந்த மனிதர்கள், அன்று நம்முடைய மூதாதைகள் என்று சொல்லலாம், அவர்கள் எப்படி ஆரோக்கியமாக மகிழ்ச்சியாக ஒருவருக்கொருவர் சகோதர உணர்வு கொண்டு பேரன்பு கொண்டு பேரானந்த நிலை கொண்டு வாழ்ந்து வளர்ந்து இந்த ரிஷித்தன்மை பெற்றார்களுடைய அவருடைய உணர்வுகளை நாம் இங்கு கவர்ந்து, அது மட்டுமல்ல அவர்கள் பெற்ற உண்மை உணர்வுகளை மெய் ஞானத்தை நாம் இந்த சந்தர்ப்பத்திலே கவர்ந்து அந்த மெய்யை நாம் உணர்ந்து மகரிஷிகள் ஞானிகள் பெற்ற பேருண்மைகளை நாமும் முழுமையாக உணர்ந்து அதை இன்று வாழக்கூடிய மக்களுக்கு, இன்று நம் அருகில் இருப்போருக்கு, நம்மை சார்ந்தோருக்கு அந்த அருள் உணர்வுகளை இந்த உலக மக்கள், இந்த சமுதாயம், இங்கே வாழக்கூடிய உயிரான்மாக்கள் அவைகளுக்கும் இதை பெரும்படி பாய்ச்சி நாம் இந்த உணர்வலைகளை பெரும்படி செய்தோமென்றால் இன்று எந்த செயற்கையின் பின் விளைவுகளாக இன்று உலகெங்கிலும் ஒருவருக்கொருவர் தாக்கிடும் நிலையாக, ஒருவரை ஒருவர் அழித்திடும் நிலையாக, எந்த வகையில் எடுத்தாலும் சரி, அது வன்முறையாக இருந்தாலும் சரி, அல்லது தொழில் முறையாக இருந்தாலும் சரி, அல்லது உதவி என்ற பெயரில் வந்தாலும் சரி, தான் வாழ தன் குடும்பத்திற்காக, தன் பேருக்காக, தன் புகழுக்காக என்று இப்படி சகலருமே சுயநலம் கொண்டு தனக்கு வேண்டுமென்றால் எதையும் செய்யலாம் என்று இந்த மனித நேயம் என்ற நிலையை அற்றுப்போய்க் கொண்டிருக்கும் இந்த நிலையிலிருந்து மனிதன் தன்னைத்தான் சிந்தித்து இந்த இயற்கை எப்படி ஒன்றுடன் ஒன்று தொடர்கொண்டு ஒன்றிலிருந்து ஒன்று வளர்ந்து, அந்த ஒன்றிலிருந்து பல வளர்ந்து, அந்த பலவிலிருந்து பல நூறு வளர்ந்து, பல நூறிலிருந்து பல ஆயிரம், பல கோடியாக வளர்ந்து, ஒன்றின் துணை கொண்டு ஒன்று வளர்ந்து வளர்ந்து ஆதிசக்தியுடைய சக்தி வளர்ந்து கொண்டுள்ளதோ அந்த மெய் உணர்வுகளை எல்லோருக்கும் இது கிடைக்கச் செய்து இன்று ஆங்காங்கு நடக்கக்கூடிய இயற்கையினுடைய சீற்றங்களிலிருந்தும் அறியாமல் நடக்கக்கூடிய விபத்துகளிலிருந்தும் ஒருவருக்கொருவர் தாக்கிக் கொண்டு போர்முறை கொண்டு நாட்டுக்கு நாடு மக்களை அழித்துக் கொண்டிருக்கக்கூடிய, குழந்தைகளை கூட அழித்துக் கொண்டிருக்கக்கூடிய நிலையிலிருந்தும் உயிர் பலியிலிருந்து மனிதன் புத்தி பேதமாகி மனப்பிராந்தியாகி பீதி கொண்டு வாழக்கூடிய நிலையிலிருந்து அந்த மக்களை நாம், அது மட்டுமல்ல, இன்னும் அவர்கள் அணுகுண்டு ஒன்றுதான் அவர்கள் போடவில்லை, அதையும் போட்டார் என்றால் இன்று ஆயிரக்கணக்கில் செத்தார்கள், அன்று லட்சக்கணக்கில் மனித உயிர்கள் பலியாகக்கூடிய இது போன்ற காலகட்டத்திலிருந்து அது போன்ற நிகழ்ச்சிகள் நடக்காத வண்ணம் மனிதன் தன்னை அறிந்து தான் வாழக்கூடிய இந்த பூமியினுடைய நிலையை அறிந்து தன்னையும் காத்து மற்றவர்களையும் காக்கக்கூடிய அந்த உயர் ஞானமாக எல்லோருக்கும் பெறச் செய்யக்கூடிய கடமையாக நாம் அது செயல்பட வேண்டும். அப்படிப்பட்ட மக்கள், அப்படிப்பட்ட ஞானம் கொண்டவர்கள் இந்த உணர்வலைகளை பாய்ச்சி இந்த உலக மக்களை, இந்த உலக சமுதாயத்தை, இந்த உயிரான்மாக்களை மீட்டு அவர்களுடைய எண்ணத்தையும் நாம் பண்பட்ட நிலையில் கொண்டு வர முடியும். அப்படி கொண்டு வந்தால் இனி நடக்கப் போகும் என்று சொல்லிக்கொண்டே வருகின்றமே, இந்த உலக மாற்றத்திலிருந்து மனித உயிரான்மாக்களை மீளச் செய்யலாம், அனைவரையும் மெய்வழி வாழச் செய்யலாம், அனைவரையும் கல்கி என்ற நிலைக்கு அழைத்து செல்லலாம். ஆக அதற்குண்டான காரண காரியங்களைத்தான் என்றோ சொன்ன உபதேசமாக இருந்தாலும் இன்றைய காலகட்டத்திற்கு முழுமையாக பொருந்தக்கூடிய அளவுக்குத்தான். என்றால் எந்த விதையை போடுகின்றோமோ அதுதான் முளைத்து வரும். ஆக மனிதன் செயற்கை என்று அவன் விஞ்ஞானத்தினுடைய வளர்ச்சி தான் வாழ தனக்கு மட்டும்தான் இந்த நிலை என்று இதை செயல்படுத்த அவர்கள் விஞ்ஞான கருவி கொண்டு செயற்கை நிலையில் வளர்ச்சி கொண்டு வந்தார்களோ அதிலிருந்து இந்த காற்று மண்டலம் அதிகப்படியான நஞ்சின் தன்மையாகிவிட்டது. இந்த காற்று நஞ்சாகி பூமிக்கு இருக்கக்கூடிய கனி வளங்களையும் அதிகமாக எடுக்க, செயற்கை மின்சாரத்தை எடுக்க, இந்த பூமியை சுற்றியும் சரி, பூமிக்கு உள்ளும் சரி, பூமியுடைய மேல்புறமும் சரி, முழுவதுமே நஞ்சின் தன்மையாக மாறியதால் இந்த ஒரு 100-150 ஆண்டுகளுக்குள் இந்த பூமி எவ்வளவு காலம் வளர்ச்சியின் பாதையில் வந்ததோ அது அனைத்துமே செயலிழந்து சக்தி இழந்து இன்று இந்த பூமியை ஒரு கூடு போல் தான் சுழன்று கொண்டிருக்கின்றது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் இந்த பூமிக்கு அடியில் இந்த பூமி எடுத்துக்கொண்ட அந்த வலு அனைத்துமே இன்று மனிதனுடைய அணு கதிர்வீச்சுகளும் அணு கதிர்வீச்சுகளும் அதிகமாக விண்ணிலிருந்தும் இந்த பூமிக்குள்ளும் பரவை செய்து இந்த பூமியை கொதிகலன் ஆகிக் கொண்டிருக்கின்றது. ஆக இந்த பூமி எப்படி கொதிகலன் ஆகிக் கொண்டிருக்கின்றதோ இதுபோன்று இதில் வளர்ச்சி பெற்ற மனிதனுக்கும் இதே கொதி நிலையில் தான் இருக்கின்றார்கள். யாரும் அமைதி கொண்டு சந்தோஷமாக வாழக்கூடிய நிலை இல்லாதபடி எது எப்பொழுது எந்த நேரத்தில் எது நடக்கும் என்ற நிலையாகத்தான் இன்று இருக்கின்றது. ஆனாலும் இப்படி நாம் வாழ பழகிக் கொண்டோம். ஆக இதை எல்லோரும் தெரிந்தாலும் தினசரி பத்திரிகையை படித்தாலும் அங்கே இப்படி நடந்தது இங்கே இப்படி நடந்தது என்று சாதாரணமாக எண்ணிவிட்டு நாமும் அந்த சுழற்சி வட்டத்திலே தான் இருக்கின்றோம். இதையெல்லாம் மாற்றி அமைக்க வேண்டும். மாற்றி அமைத்து தன்னையும் அப்பொழுதுதான் காக்க முடியும், தன்னை சார்ந்தோரையும் காக்க முடியும். என்றால் தான் மட்டும் இது தனித்து இதிலிருந்து தப்பி விடுவேன் என்ற நிலை யாருக்கும் இல்லை. அது தான் வாழக்கூடிய பூமி, தன் தாய் பூமி என்ற நிலையில் மதித்து தன்னுடைய சகோதரர்கள் என்றுதான் உலக மக்களை எண்ணி அந்த ஞானிகள் மகரிஷிகள் எப்படி ஒருவருக்கொருவர் அன்பு கொண்டு உறவாடி மகிழ்ந்த நிலையில் கொண்டு பேரின்ப பெருவாழ்வாக இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களோ அத்தகைய ஒரு கல்கி யுகமாக, மகரிஷிகள் உலகமாக, தெய்வீக உலகமாக உருவாக வேண்டும். அது உருவாக்க முடியும். அது உருவாக்கக்கூடிய வழிமுறை இதுதான் என்று ஈஸ்வரப்பட்ட இந்த உபதேச வாயிலாக நமக்கு சுட்டிக்காட்டுகின்றார்கள்.